இந்த இடத்துல அவர் ஒரு வார்த்தை பேசினா நல்லா இருக்கும், ஆனா பேச மாட்டார்.
எங்க வீட்டுக்காரர் இது வரைக்கும் எங்க அப்பாட்ட பேசினதே இல்லை சார்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
15 வருஷம் ஆகுது.
ஏன், எதுக்காக, ஏன் இப்படி செஞ்ச?
15 இயர்ஸ் பேசுனதே இல்லைன்னா எதிர்க்க சந்திப்பாங்கல்ல
சார்? ஒரே வீட்டுல தான் இருக்கோம்.
யாரா இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஒரே வீட்டுல இருக்கீங்களா?
ஆனா பேச மாட்டாங்க. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லி தான் கேட்டிருக்காங்களே தவிர அவங்க நேரடியா இது வரைக்கும் பேசினதே இல்லை.
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையனா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
அம்மா வந்து பாசிப்பருப்பு உருண்டை நல்லா செய்வாங்க, ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அது ஒரு வார்த்தை, ஒரு பாசிப்பருப்பு உருண்டை குடுங்கன்னு கேக்குறதுல என்ன இருக்கு?
அது அனாவசியம், அது அனாவசியம்.
அதெல்லாம் கேட்க மாட்டாரு. உங்க அம்மா ஒரு 2 உருண்டை தர சொல்லு.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
அவங்க வீட்டு ஆளுங்க வந்தாங்கன்னா வாங்க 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 அந்த ஹேபிட் இருக்கும்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டு சைடுல இருந்து யாராவது வந்தாங்கன்னா அந்த வாங்கங்கிற வார்த்தை கூட வராது, மட்டும்தான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
இது வர எங்க அப்பாவை மாமனார்னு கூப்பிட்டு நான் கேட்கல.
அது வந்து
எங்க அம்மாவை மாமின்னு கூப்பிட்டு நான் கேட்கல. எங்க அண்ணனை மச்சான்னு நான் கூப்பிட்டு கேட்கல.
என்ன மச்சான் இப்படி பண்றீங்க?
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா.
தெரியல, அப்படியே பழகிடுச்சு.
தோணல
தோணல
தோணல. எனக்கா தோணணும்ல.
தோண வையி.
அது எப்படி? அது நடக்கட்டும், அதுவா நடக்கும் ஒரு நாள்.
பேச வேண்டிய முக்கியமான விஷயங்க, அப்ப கூட அவர் பேச மாட்டாங்க.
என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு,
என் சிஸ்டருக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது பட்டுப்படாம டிப்ளமேட்டிக்கா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா.
கொழுந்தியாளுக்கு மாப்பிள்ளை பாக்குறது என்னன்னு கேட்கலாம் கொள்ளலாம், கேட்கல.
I don't care, I don't care.
அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன எப்படி இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்ன டாபிக்னே தெரியாது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
மாமனார் வீட்டுல ஒரு நாளை கடத்துறது எவ்வளவு கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சார் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் சார், அதுவும் நான் பாட்டு உள்ள போய் படுக்க தூங்க போயிருவேன். தூக்கம் வரலனாலும் தூங்குறாம நடிப்பேன் சார் நான்.
சி அதான் பிரச்சனையே.
சாப்பாடு கூப்பிட்டு அந்த டைம் மட்டும் வருவேன், அதுக்கப்புறம் வெளியே வரவே மாட்டேன் சார்.
என்னடா இவன் தோத்துக்கு சத்தவனா இருப்பானோ?
ஒய்ஃப் மாமனார் வீட்டுக்கு போயிட்டா அப்படியே அந்த சைடு போயிடுவாங்க.
ஏ செல்லாத்தா சீக்கிரம் வாடி.
ஃபுல் டே வெயிட்ல டிவியே போட்டு உட்காந்துட்டு இல்ல போனை நோண்டிக்கிட்டு இல்ல எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசிட்டு இருப்பேன் மாமனார் வீட்டுக்கு.
என்ன பொழப்பு இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
இங்க
பக்கத்துலேயே ரிலேஷன் வீடு இருக்காங்க. நான் கிளம்பி போயிட்டு உடனே வர சொன்னாங்க மதிய சாப்பாட்டுக்கு. அங்கே யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனா போய் சொல்லிட்டு போவோம்.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு பொடுக்கிறியா.
அதிகப்படியான மரியாதை. கல்யாணம் பண்ண ஒரு 6 மாசத்துல கொஞ்சம் கிர்ரா இருக்கும்.
வணக்கம் தங்கச்சி. வணக்கம். இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா.
எப்போதுமே அதே மாதிரி மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ளன்னா நமக்கு ஒரு ஷை ஆயிடுது.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா.
எதை கேட்டாலும் எல்லாருமே வந்து எக்ஸ்பிரஸ் பண்றது.
யாரங்க?
நான் இங்கிருந்து மதுரைக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே போய் மதுரையில் போய் இறங்கினோடனே நமக்கு டயர்ட்னஸ் ஆகுது.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
அப்பதான் வருவாங்க, சாப்பிட்டு இது பண்ணுங்க அப்படின்னு. எங்க போங்க, நான் அப்புறம் வந்து சாப்பிட்றேங்க அப்படின்னு. அது நான் பாட்டு மேலே மாடியில் பேசாம படுத்துருவேன்.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம், அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
இவர் உங்க வீட்டுக்கு வர்றாருன்னா இந்த அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன்னு இந்த மாதிரி பண்றது எவ்வளவு எரிச்சலா இருக்கும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
ஆனா உங்களுக்கா 4 பேர் புலம்புறது, மாப்பிள்ளை சாப்பிட்டாரா சாப்பிட்டாருன்னு கேட்கறது இருக்குல்ல, அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்.
மகிழ்ச்சியா தான் இருக்கு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
மகிழ்ச்சியா தான் இருக்கு.
மகிழ்ச்சியா தான் இருக்கு. அப்ப நீங்க தூங்கல.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உன்னை கெடுக்க எவனும் தேவையில்லை, இந்த வாய் போதும்.
செஞ்சு வச்சிருக்காங்க, போயிருக்காங்க. லைட்டா சாப்பிட்டாதான் என்ன, 2 பணியாரத்தை சாப்பிட்டு படுத்தா என்ன?
அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
காலையில போனோன்னு அந்த டயர்ட்னஸ்ல நம்ம இது பண்ண முடியாது சார்.
பாஸ் என்ன உலக அதிசயமா இருக்குது
தம்பி. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஓ, எப்போதும் இவர் இப்படி தாங்க பண்ணுவாருன்னு வந்த உடனே மாப்பிள்ளை காலைல சாப்பிட மாட்டாரு. அப்படி இவங்க பாட்டு காலைல சாப்பிட்டா சும்மா இருப்பீங்களா?
கிழிப்பா அவன் கிழிப்பா.
அது உண்மையிலே இல்லை சார்.
உண்மையாவே நீங்க போனா உங்களுக்கு டார்ச்சர் இல்லைன்னு தெரியாது. ஆனா 4 நாள் மாமனார் மாமியாருக்கு டார்ச்சர் தான்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
உங்க வீட்டுக்காரர்கள் உங்க வீட்டுல எப்படியெல்லாம் பழகணும்னு ஆசை?
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் அவர் எங்க வீட்டுல வந்து ஒரு ஃபோன் பண்ணி பேசினதே கிடையாது.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே பரதேசி பல, ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல ஓட்ட.
அவங்க வந்து இவர்கிட்ட டைரக்டா பேசுறது கிடையாது, இவரும் அவங்க கிட்ட டைரக்டா பேசுறதே கிடையாது.
ஏன் ஏன் இப்படி செஞ்ச?
ஏன் ஒரு ஃபோன் பண்ணி கூட பேசுறது இல்ல?
தோணல சார்.
தோணல, எனக்கா தோணணும்ல
சார். அவரோட ஃபீல்டு பாத்தீங்கன்னா சேல்ஸ் மேனேஜர். அவர் எல்லார்கிட்டயும் நல்லா பேசுவார்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
பேசினா அவங்க கொஞ்சம் அதிகாரத்தை காட்டிடுறாங்க.
அதுதான்,
பேசாம இருந்தா தான் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் இருக்கும், மரியாதை இருக்கும்.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
உங்க வீட்டு ஆளுங்களோட எப்படி பழகணும் பேசணும்?
நான் ஒன் டே ரொட்டீன் எப்படி இருக்கணும்னு சொல்றேன்.
பாடும் பாடி தொலையும்.
காலையில எந்திரிச்சோடனே காஃபி குடுக்குறாங்கன்னா, நீங்க சாப்பிட்டீங்களா அத்தை? மாமா நீங்க சாப்பிட்டீங்களா?
காஃபி சாப்பிட்டீங்களா அண்ணா?
அண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா அண்ணா?
அப்புறம் டிஃபனுக்கு இட்லி பண்ணுங்க அத்தை. அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா செஞ்சிருக்கீங்க அத்தை அப்படின்னு ஒரு சின்ன கமெண்ட்.
இந்த குழம்பு வச்ச கைக்கு வைரத்துல காப்பே செஞ்சு போடலாம்.
மத்தியானத்துக்கு ஒரு சிக்கன் செஞ்சு கொடுங்க. எனக்கு வாழை இலை எல்லாம் வேணாம், சின்ன தட்டுல சாப்பாடு போடுங்க.
அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா.
சாயந்தரம் ஆச்சு அப்படின்னா பஜ்ஜி சாப்பிடலாமா, படத்துக்கு போலாமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது வந்து ஒரு நாள், முதல் நாள். ரெண்டாவது நாள் மறுநாள் காலையில அதே மாதிரி அத்தை காபி சூப்பர் மாமா.
Really tough my brother, I completely understand your situation.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
வீட்டுக்காரரு உங்க ஆளுங்களோட எப்படியெல்லாம் பேசணும் பழகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, நாங்க வருஷத்துல ஒரு நாள் கூழ் ஊத்துவோம் அம்மா வீட்டுல. அப்பா அவர் வரணும்னு நான் நினைப்பேன்.
என்னதுக்காக போக சொல்ற? முடியாது, முடியாது, முடியாது.
இது ஒரு விஷயமே இல்ல. வருஷத்துல ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் கூட நீங்க ஏன் தவிர்க்கிறீங்க?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை எல்லாம் இல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆன்மீகம் வேற, மூட நம்பிக்கைகள் வேற.
ஓ சாமி, வேற.
கூழ் ஊத்துறதுல என்ன மூட நம்பிக்கை இருக்கு எனக்கு புரியலையே. நான் என்ன சொல்றேன், இதை இவ்வளவு தூரம் ஆய்வெல்லாம் செய்ய வேண்டியது.
அப்பா டேய், இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா.
தமிழ் கலாச்சாரத்துடைய ஒரு வாழ்வியல் பகுதி அது. வட தமிழகத்துடைய ஒரு கலாச்சாரம் அது கூழ் ஊத்துறதுங்கிறது.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே.
ஒரே போட போட்டீங்க பாருங்க. ஆன்மீகம் என்பது வேறு, இது மூட நம்பிக்கை.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
இது ஒரு சமூக ஒருங்கிணைப்புக்கான எளிய மக்களோடு தொடர்பு படுத்துவதற்கான ஒரு வழிங்க.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
வேறு
எங்க வீட்டுல வந்து ஃபோன் வரும், அவங்க எடுத்து பேசணும்னு எனக்கு ஆசை. ஆனா என்னைய கூப்பிட்டு கொடுத்துருவாங்க.
ப்ளீஸ் சார், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க சார்.
சார், என் போனு பண்ணா நான் பேசுவேன் சார். அவங்க பொண்ணுகிட்ட தான் பேசணும்னு அவங்க போன் பண்றாங்க. அப்புறம் எப்படி சார் நான் பேசுவேன்?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா மட்டும்தான்.
இவர் அந்த போனை எடுத்து பேசணும்னு நினைக்கிற நீங்க அப்பப்ப போனை என்ன பண்ணி பேசி மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்கன்னு உங்க வீட்டுல சொன்னா என்ன?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
நீங்க பாயம்மா உங்களுக்கு சேர்த்தான் சொல்றேன்.
போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், போடா.
சார், அத்தை மாமான்னு கூப்பிடணும்னு ஆசை சார். இது வரைக்கும் அவர் கூப்பிட்டதே கிடையாது.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
எப்போ ஃபர்ஸ்ட் வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி 10 வருஷமா அதே மெயின்டைன் பண்ணா நம்ம அப்படியே இல்லைன்னா நம்மள மறந்துடுவாங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன் எப்பவுமே. தீபாவளி ஆனாலும் பொங்கல் ஆனாலும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா இல்லையான்னு அப்படி ஒரு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
பதட்டத்துல கூப்பிடாம விட்டுட்டாங்கன்னா அப்படின்ட்டு போன் வந்துருச்சா அப்படின்னு கேட்டுறாரு.
கூச்சமே இல்ல.
மேரேஜ்னா கூட சார் நான் சொல்லிட்டே இருக்கணும், எங்க சித்தப்பா தான், எங்க சித்தப்பா தான். நம்ம இல்லைன்னா அதை அப்படியே டீல்ல விட்டுருவாங்க.
என்னதுக்காக போக சொல்ற? முடியாது, முடியாது, முடியாது.
ஞாபகம் இருக்கு சார். அவங்க வந்து ஒரு ஞாபகம் வச்சிருக்கணும். அவங்க சொன்னாதானே ஒரு அந்த இது கெத்து வந்து நம்ம விட்டுறக்கூடாது.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கான், நம்ம மறந்த மாதிரியே வச்சிருக்கியா எப்படி என்ன கூப்பிட்டோம், அப்பதான் நம்ம போனோம்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
பத்திரிக்கை வந்த அன்னைக்கு அண்ணன் லீவ் போட்டாச்சு. நீங்க 10 தடவை சொல்லணும்.
ஆமா, சொல்ல வைக்கணும்ல, அதான் மெயின்,
அதான் மரியாதை.
இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. 3 வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
எத்தனை வருஷமா மேனேஜ் பண்றீங்க?
10 வருஷம் ஆச்சு சார். 10 வருஷமா கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன்.
யார் சாமி இவன், எங்க இருந்து வந்திருக்கான்?
10 வருஷமா புது மாப்பிள்ளையாவே இருக்காரு. அடுத்த 10 வருஷமா ஒரு புது மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கான எல்லா வேலையும் ரெடி.
கிங்கினே நீங்க.
இந்த டெக்னிக்லாம் தெரியாம ஒரு இன்னசென்ட் பாயா வளர்ந்துட்டேனே நான்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி.
கூப்பிடணும்னா கூட ஒரு 10 டைம்ஸ் கூப்பிட்டாதான் வருவாரு. அது வரைக்கும் அவர் போய் படுத்துருவாரு.
டக்குன்னு கூப்பிட்டோன்னு வந்துட்டா நம்மளுக்கு அந்த இது கிடைக்காது, ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு இது, அந்த ஓப்பனிங் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அதனால அந்த ஓப்பனிங் தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு.
ஆனா
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.